bigg boss Archana பற்றி பலரும் அறியாத சீக்ரெட் செய்யாறு பாலு பளீச். bigg boss அர்ச்சனா பற்றி பலரும் அறியாத ஒரு விடயத்தை செய்யாறு பாலு பகிர்ந்துள்ளார். vj archana இன்னும் சில நாட்களில் bigg boss season seven நிகழ்ச்சியின் கிராண்ட் ஃபினாலே இடம்பெற உள்ளது. இந்த சீசன் டைட்டில் வின்னர் யார் என்பதை தெரிந்து கொள்வதில் ரசிகர்களும் மிகுந்த ஆர்வமாக உள்ளனர். இதில் முக்கிய போட்டியாளராக இருந்து வரும் vj அர்ச்சனாவிற்கு ரசிகர்களின் ஆதரவு அதிகரித்து வருகிறது. இவர்தான் இந்த சீசன் டைட்டில் வின்னர் எனவும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. pradeep antony க்கு ரெட் கார்டு கொடுத்த பின்னர் இந்த சீசன் எப்படி இருக்க போகிறது என அனைவரும் அந்த இடத்தை தன் கைவசப்படுத்தினார் அர்ச்சனா. அவர் பிரபல தொலைக்காட்சியில் விஜேவாக அறிமுகமானார். பின்னர் நடிகர் கலையரசனின் மனைவியின் ஜவுளி கடைக்கு சென்ற பொழுது கலையரசனுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த புகைப்படத்தின் மூலம் அர்ச்சனாவுக்கு ராஜா ராணி டூ சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இப்படி படிப்படியாக பிரபலமாகி தற்பொழுது டைட்டில் வின்னர் பட்டத்திற்கு தயாராகினவராக மாறியிருக்கிறார் vj archana. இந்த நிலையில் அர்ச்சனா குறித்து ஒரு புதிய தகவலை பிரபல விமர்சகர் செய்யாறு பாலு பகிர்ந்துள்ளார். அதாவது இந்த அர்ச்சனா யாருன்னா, சுமாராக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் வைரமுத்துவுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு செய்திருந்தார். புகைப்படத்தில் அர்ச்சனாவின் தலையில் வைரமுத்து கை வைத்து ஆசிர்வதிப்பது போல் இருக்கிறார். இந்த புகைப்படம் வெளியான பொழுது பிரபல பாடகி சின்மயி அவரிடம் கொஞ்சம் கவனமாக இருங்கள், ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும், வைரமுத்துவை பார்க்க செல்லும் பொழுது தனியாக செல்ல வேண்டாம் என எச்சரித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சின்மயி பதிவு செய்த கருத்தை டெலீட் செய்த அர்ச்சனா, நான் இந்த பதிவை போட்டதற்கு முக்கிய காரணம் என் தந்தை தமிழ் பேராசிரியர், எங்களுடைய குடும்பம் தமிழ் பற்று கொண்டது, வைரமுத்துவின் பாடல் குடும்பத்தினருக்கு மிகவும் பிடிக்கும், மேலும் எனக்கும் சின்மயிக்கும் தனிப்பட்ட முறையில் யார் என்று தெரியாது, ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் அனைவரும் பேசுவார்கள், இப்படியான நேரங்களில் ஊர்வாயை நம்மால் அடைக்க முடியாது, இது ஒரு ஃபேன் கேர் மூமெண்ட், இதை புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொண்டாலும் பிடித்தவர்கள் அப்படியே போகட்டும் என சின்மயி கருத்துக்கு பதில் கருத்து கொடுத்துள்ளார். இந்த விடயத்தை செய்யாறு பாலு பகிர்ந்துள்ளார். சின்மயி போட்ட கருத்தை உடனே vj archana டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வைரமுத்துவை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. வைரமுத்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத நீங்க உடனே கமெண்ட் பண்ணுங்க. சின்மயி ஏன் இது மாதிரி வைரமுத்து மேல இந்த அளவுக்கு கடுப்பாவும் காண்டாவும் இருக்க காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும்.